கிறிஸ்து பிறப்பதற்கு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே நாகரிகத்தில் உயர்ந்த நிலையை அடைந்தவர்கள் தமிழர்கள். தமிழர்களின் நாகரிகம் இன்று உலகம் முழுவதும் உள்ள நாகரிகங்களை காட்டிலும் முதன்மையானது, முன்னிலையானது என்றால் ஆதிக்குடிகளாக தோன்றியவர்கள் தமிழர்கள். அவருடைய நாகரிக வளர்ச்சி என்பது மற்ற எல்லாவற்றையும் விட, எல்லா வித நாகரிகங்களையும் விட உயர்ந்த நிலையில்தான் இருக்கிறது என்பதுதான் இன்றைய கீழடி ஆராய்ச்சியிலிருந்து பல்வேறு ஆராய்ச்சிகள் நமக்கு சொல்லித்தருகிற விஷயம். வரலாற்று ஆராய்ச்சியாளர்களை நீங்கள் மையப்படுத்தி பார்த்தால் அவர்களுடைய கருத்துக்கள் சொல்வதெல்லாம் இந்த தமிழர்கள் நாகரிகம் என்பது மிக உயர்ந்த நாகரிகம். நாகரிகத்தில் உயர்ந்தவர்களாக மட்டுமல்லாது அவர்களுடைய பழக்க வழக்கங்கள், அவருடைய மதம் சார்ந்த விஷயங்கள், அவருடைய மொழி சார்ந்த விஷயங்கள் அனைத்திலும் தமிழர்கள் முதன்மையான ஆட்களாக, முதன்மையானவர்களாக இருந்தார்கள் என்பதுதான் உண்மை. இதை வந்து இதை எப்படி எடுத்துக்கலாம்னா, மற்ற இனங்களை காட்டிலும் தமிழர்களுக்கு இப்படி ஒரு பெரிய விசேஷ குணம் இருப்பதை பொறுத்து கொள்ள முடியாத சில விசமிகள் நம்மை அடி ஆண்டாண்டு காலமாக நம்மளை அடிமைப்படுத்தி பார்க்க வேண்டும் என்று திட்டமிட்டு நுழைந்த ஆரிய கூட்டங்கள் இந்த வளர்ச்சியையும் இந்த புகழையும் இந்த பழம் பெருமையையும் வெளியே கொண்டு வராமல் தடுப்பதன் மூலம் நம் இனத்தின் வளர்ச்சியை மட்டுப்படுத்தி விடலாம், கட்டுப்படுத்தி விடலாம், இந்த இனத்தை இனத்தை ஒழித்து கட்டி விடலாம், இந்த இனத்திற்கென்று தனி அடையாளங்களாக திகழக்கூடிய விஷயங்களை எல்லாம் மறைத்து விட்டால் இந்த இனத்தின் மாண்பை அழித்து விடலாம் என்ற கருத்தை மனதில் கொண்டு நம் இனத்தின் மீது மிகப்பெரிய ஒரு ஒரு போர் தந்திரத்தை, ஒரு போரை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட கொஞ்சம் ஒரு ஒரு நூற்றாண்டு காலமாக இந்த அவலம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. ஏனென்றால் நாம் இந்த இனம் நம்மை விட மேலோங்கியவர்களாக இருக்கிறார்களே என்ற ஒரு பொறாமையின் காரணமாக அவர்கள் செய்யும் விஷயங்கள், அவர்கள் சாதிக்கும் விஷயங்களை நம்மளால் செய்ய முடியவில்லை என்ற ஒரு ஒரு நோக்கத்தின் காரணமாக இந்த இனத்தின் மீது அவதூறான கருத்துக்களையும் இந்த இனத்திற்காக வாழ்ந்த பெரியவர்களை பற்றி குறை கூறும் விஷயங்களையும் கடந்த காலங்களில் அவர்கள் பல்வேறு இடங்களிலிருந்து பல்வேறு தந்திரங்களாக பல்வேறு கோணங்களிலிருந்து நம்மை வந்து அடிமைப்படுத்த முயற்சி செய்தார்கள். அந்த முயற்சியெல்லாம் எந்த வகையிலும் பலிக்காமல் போனதற்கு காரணம் ஒரே காரணம், தந்தை பெரியார் போன்ற மிக உயர்ந்த பகுத்தறிவு சிந்தனையாளர்கள் நம் மண்ணில் தோன்றி மானமும் அறிவும் மிகுந்தவர்களாக தமிழர்களை உருவாக்கியதன் காரணமாகத்தான் இந்த ஆரிய கூட்டங்களின் இந்த வேலைகள் நடைபெறாமல் போனது. இதை பொறுத்து கொள்ள முடியாமல் அவர் மறைந்து, பெரியார் மறைந்து ஐம்பது ஆண்டுகள் ஆன பிறகும் கூட இந்த விஷயங்கள் எல்லாம் மக்கள் மனதில் அவருடைய கொள்கைகள் எல்லாம் ஊன்றி இருக்கிற காரணத்தினாலே மனி இந்த தமிழ் மக்கள் மானமும் அறிவும் மிகுந்து பகுத்தறிவு கொண்ட ஒரு மானமுள்ள தமிழர்களாக இந்த உலகில் தலை நிமிர்ந்து வாழ்கிறார்கள் என்பதை பொறுத்து கொள்ள முடியாமல் இன்று நம் இன துரோகிகளாக நம்முடையே வாழ்ந்து நம் தமிழ் தமிழ் என்று பேசிக்கொண்டு இங்கேயே வலம் வருகின்ற ஒரு சிலரை கையில் எடுத்துக்கொண்டு கொஞ்சம் கிட்டத்தட்ட சங்கிகளால் சங்கிகளாக அறியப்பட்ட அண்ணாமலை போன்றவர்களை வைத்து அந்த முயற்சிகளை செய்தார்கள். ஆனால் அவர்கள் முயற்சிகள் எந்த விதத்திலும் பலனளிக்கவில்லை. அண்ணாவை பற்றி பேசி, பேரறிஞர் அண்ணாவை பற்றி பேசினார்கள், தந்தை பெரியாரை பற்றி தூற்றினார்கள், எதுவுமே அவர்களுக்கு எடுபடாமல் போனது. பிறகு நம்முடையே வாழ்ந்து தமிழை மூச்சாக தமிழ் தமிழ் என்று பேசிக்கொண்டிருக்கும் சீமான் போன்ற பேச்சாளர்களை மையப்படுத்தி இன்று தந்தை பெரியாரை அவமானப்படுத்துவது, தந்தை பெரியாரின் கோரி நோக்கங்களையும் குறிக்கோளையும் தமிழ் அவர் அவர் தமிழுக்காக செய்த அவ்வளவு பெரிய தியாகங்களையும் கொச்சைப்படுத்துவது என்ற ஒரு நோக்கத்தை இந்த மக்கள் மனதில் விதைப்பதன் மூலம் அந்த பெரியார் இயக்கத்தையே சீர்குலைத்து விடலாம் என்ற கருத்தோடு இந்த கூட்டங்கள் வலம் வந்து கொண்டிருக்கிறது. நம் மீது ஒரு பெரிய போரை திணித்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் ஏமாந்து விடக்கூடாது. ஏனென்றால் இது பெரியார் பிறந்த மண். இந்த மண்ணில் இன்னும் ஒரு ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் கூட, எத்தகையவர்கள் முயற்சி செய்தாலும் கூட இந்த அடிமைகளின் தந்திரங்கள் பலிக்காது, இந்த ஆரியர்களின் தந்திரங்கள் பலிக்காது. நம் தமிழர்கள் என்றும் தலை நிமிர்ந்து தான் நிற்பார்கள். தமிழர்களின் வாழ்வில் என்றும் எந்த விதமான ஒரு குறையும் இல்லாமல் இந்த இந்த துரோகிகளின் முயற்சிகளை, அந்த அடிமை நம்மளை அடிமைப்படுத்த நினைக்கும் ஆரியர்களின் சூழ்ச்சியை முறியடித்து வெற்றிகரமாக வாழ்வில் வலம் வருவார்கள் என்பதுதான் உண்மை, உண்மை, உண்மை.